இரட்டை குழல் துப்பாக்கியலாக வெடித்த சாய் சுதர்சன், வைபவ் சூரியவன்சி. போட்டி முடியும் முன்பே வெற்றியை கொண்டாடிய பங்களாதேஷ் அணிக்கு கடைசி ஓவரில் பயங்கர அதிர்ச்சி கொடுத்த தமிழக வீரர். அதிர்ச்சியில் உறைந்த ஒட்டுமொத்த பங்களாதேஷ் வீரர்கள். அதாவது இந்திய அணி இப்போது ஆசிய கோப்பை தொடரில் விளையாடி வருகிறது. இந்த தொடருக்கான இந்திய அணி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அதே சமயம் இந்த தொடரை முன்னிட்டு ஏற்கனவே இந்திய இளம் வீரர்கள் பலரும் இந்த தொடருக்கான வார்ம் அப் போட்டிகளிலும் ஈடுபட்டு வந்தனர். அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற இந்த ஒரு வார்ம் அப் போட்டியில் பங்களாதேஷ் அணிக்கு பயங்கர அதிர்ச்சி கொடுத்திருந்தது இந்திய அணி. அதிலும் குறிப்பாக நம்முடைய தமிழக வீரரான சாய் சுதர்சனும் பதினான்கு வயது சிறுவனான சூரியவன்சியும் சேர்ந்து இந்த போட்டியில் மிரட்டியிருந்தனர். அவங்க சமீபத்தில் தான் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி வீரர்களின் பட்டியல் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த பட்டியல் வெளியானதும் ஸ்ரேயஸ் ஐயர், யஷஸ்வி ஜெய்ஸ்வால் போன்ற வீரர்களை எதற்காக இந்த ஆசிய கோப்பை ஸ்குவாடில் சேர்க்கவில்லை என்று ஒரு சில ரசிகர்களும் ஒரு சில இந்திய முன்னாள் வீரர்களும் விமர்சனங்களை எழுப்பி வந்தனர். ஆனால் அத்தகைய விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த ஆசிய கோப்பை தொடருக்கு தேர்வான இந்திய அணி வீரர்கள் பங்கேற்ற சமீபத்திய வார்ம் அப் போட்டிகளில் சிறப்பாக விளையாடி வெற்றிகளை குவித்து வந்தது. அதே சமயம் இந்த ஆசிய கோப்பையில் தொடரில் பங்கேற்காத சாய் சுதர்சன், சூரியவன்சி உள்ளிட்ட வீரர்களும் இந்த ஆசிய கோப்பைக்கான வார்ம் அப் மேட்சுகளில் சூப்பராக விளையாடி தங்களை எதற்காக ஆசிய கோப்பை தொடரில் தேர்வு செய்யவில்லை என்பதை கேட்கும் விதமாக சூப்பராக விளையாடியுள்ளனர். அதுவும் சமீபத்தில் நடைபெற்ற பங்களாதேஷ் அணிக்கு எதிரான இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான வார்ம் அப் மேட்ச் தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் அணி இருபது ஓவர்கள் முடிவில் இருநூத்தி மூன்று ரன்கள் வரை எடுத்திருந்தது. அப்படியாக இருநூத்தி மூன்று ரன்கள் வரை எடுத்துவிட்ட பங்களாதேஷ் அணி அப்போதே வெற்றி பெற்றுவிட்டோம் என்ற மமதையில் இருந்து வந்தனர். வழக்கமாக பங்களாதேஷ் அணியை பொறுத்தவரையில் இவர்கள் இப்போது இல்லை, இவர்கள் கிரிக்கெட் விளையாட தொடங்கியதிலிருந்தே இப்படித்தான் நிறைய சம்பவங்களை செய்து வருகின்றனர். எதிரணி வீரர்களை தேவையில்லாமல் வம்பு இழுப்பது, அதே போல வெற்றி பெறுவதற்கு முன்பே வெற்றியை கொண்டாடுவது என பங்களாதேஷ் அணி இதை அடிக்கடி செய்து வருகின்றனர். அதே போலத்தான் இந்த போட்டியிலும் இருபது ஓவர்கள் முடிவில் இருநூத்தி மூன்று ரன்கள் எடுத்துவிட்டு வெற்றி பெற்று விட்டது போலவே கொண்டாடி மகிழ்ந்தனர். அதற்கு மற்றொரு காரணமும் இருக்கிறது. அது என்னன்னா, இந்த பிச் என்பது முழுக்க முழுக்க பந்து வீச்சுக்கு சாதகமாகவே இருந்தது. அதுவும் இந்திய பவுலர்கள் பந்து வீசும் போது அவ்வப்போது திடீர் திடீரென பவுன்சர்களும் அதுபோக பந்து அதிகமாக திரும்பியும் வந்தது. ஆகவே இதை புரிந்து கொண்ட பங்களாதேஷ் அணி இந்த பிச்சில் கண்டிப்பாக இருநூத்தி மூன்று ரன்களை இந்திய அணியால் சேசிங் செய்ய முடியாது என்று நினைத்து அப்போதே வெற்றியை கொண்டாடத் தொடங்கிவிட்டது பங்களாதேஷ் அணி.
அதன் பிறகு இந்த இருநூத்தி மூன்று ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியிலோ ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் சூப்பரான தொடக்கத்தை கொடுக்க, அதற்கு பிறகு வந்த சூரியகுமார் யாதவ், சிவம் தூபே என இவர்களும் சிறப்பாக விளையாட, அதுவும் ஐந்தாவது வரிசையில் களமிறங்கிய அக்சர் பட்டேலும் ஒரே ஓவரில் ஐந்து சிக்சர்களை பறக்கவிட்டு மொத்த மேட்சையும் மாற்றிவிட, ஆனாலும் கூட இந்திய அணி கடைசி நேரத்தில் வெற்றிக்காக போராடி கொண்டுதான் இருந்தது. என்னதான் இந்த போட்டியில் அக்சர் பட்டேல் அரை சதம் எடுத்து மற்ற வீரர்கள் ஓரளவுக்கு சுமாராக விளையாடி இருந்தாலும் கடைசி நேரத்தில் கடைசி இரண்டு ஓவர்களில் முப்பத்தோரு ரன்கள் எடுக்க வேண்டிய கடினமான சூழ்நிலையில் இந்திய அணி இருந்தது. அந்த சமயத்தில் இந்திய அணி சார்பில் சாய் சுதர்சனும் பதினான்கு வயது சிறுவனான சூரியவன்சியும் களத்தில் பேட்டிங் செய்து கொண்டிருந்தனர். அதுவும் பத்தொன்பதாவது ஓவரில் இந்திய அணி வெறும் ஏழு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. இதனால் கடைசி ஓவரில் இந்திய அணி வெற்றி பெற இருபத்தி நான்கு ரன்கள் என்ற இமாலய இலக்கு தேவைப்பட்டது. அப்போது இருபதாவது ஓவர் வீசுவதற்கு முன்பே வழக்கம் போல இந்த போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டோம் என்று பங்களாதேஷ் அணி வெற்றியை கொண்டாடத் தொடங்கிவிட்டது. அதே சமயம் மைதானத்தில் இருந்த பங்களாதேஷ் ரசிகர்களும் இந்திய ரசிகர்களை சீண்டும் விதமாக வெற்றி பெற்றுவிட்டோம் என்ற தோரணையில் அட்டகாசம் செய்து வந்தனர். ஆனா அங்கேதாங்க ஒரு மிகப்பெரிய சம்பவம் அரங்கேறியது. அது என்னன்னா, இந்த இருபதாவது ஓவரில் முதல் மூன்று பந்துகளில் ஹாட்ரிக் பவுண்டரிகளை அடித்துவிட்டு நான்காவது பந்தில் சிங்கிள் ரன் எடுத்து கொடுத்தார் சூரியவன்சி. இதனால் கடைசி இரண்டு பந்தில் இந்திய அணி வெற்றிக்கு பதினோரு ரன்கள் தேவை என்ற கடினமான சூழ்நிலை இருந்த போதும் அந்த கடைசி இரண்டு பந்தில் அடுத்தடுத்து சிக்சர்களை பறக்கவிட்டு இந்த போட்டியில் அனைவரும் எதிர்பார்க்காத வகையில் இந்திய அணிக்கு மிரட்டலான வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் சாய் சுதர்சன். அதாவது என்னதான் இந்த போட்டியில் இந்திய பேட்ஸ்மேன்கள் அனைவரும் சிறப்பாக விளையாடி இருந்தாலும் குறிப்பாக ஒரே ஓவரில் ஐந்து சிக்சர்களை அடித்து அக்சர் பட்டேல் சிறப்பாக விளையாடி கொடுத்தாலும் கடைசி நேரத்தில் இப்படிப்பட்ட இக்கட்டான சூழலில் சூரியவன்சியும் சாய் சுதர்சனும் சேர்ந்து கடைசி ஓவரில் இத்தகைய திக் திக் நிமிடங்களில் உச்சக்கட்ட பதட்டத்தில், அதுவும் இருபதாவது ஓவரில் இருபத்தி நான்கு ரன்கள் தேவை என்ற போதும் அதை சுலபமாக எடுத்து இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்த இந்த இருவர் செய்த சம்பவம் என்பது உண்மையிலேயே மிரட்டலான சம்பவம் தாங்க. அதுவும் இந்த போட்டியில் வெற்றிக்கு முன்பே அடிக்கடி வெற்றியை கொண்டாடிய பங்களாதேஷ் அணிக்கு கடைசி நேரத்தில் வச்சாம்பாறு ஆப்பு என்பதைப் போல சாய் சுதர்சனும் சூரியவன்சியும் சேர்ந்து பங்களாதேஷ் அணிக்கு மிகப்பெரிய ஆப்பை வைத்துவிட்டனர். அதுவும் களத்துக்குள் பங்களாதேஷ் வீரர்கள் வெற்றிக்கு முன்பே கொண்டாடியது போல களத்துக்கு வெளியே பங்களாதேஷ் அணி ரசிகர்களும் அதே போலத்தான் வெறி பிடித்தது போல வெற்றிக்கு முன்பே வெற்றியை கொண்டாடி இந்திய ரசிகர்களை கடுப்பேற்றி வந்தனர். ஆக இப்படி ஒரு தருணத்தில் இந்திய அணி கடைசி நேரத்தில் திரளான வெற்றியை பெற்று பங்களாதேஷ் அணிக்கு செருப்படி கொடுப்பது போல சம்பவம் செய்திருக்கிறது இந்திய அணி. அது மட்டுமில்லாமல் இந்த ஒரு இன்னிங்ஸ் என்பது இந்த ஆசிய கோப்பை தொடரில் சூரியவன்சி மற்றும் சாய் சுதர்சன் இந்த இருவருக்கும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கவும் வாய்ப்பிருக்கிறது. ஏனென்றால் என்னதான் இந்த இருவரும் ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி பட்டியலில் இடம்பெறவில்லை என்றாலும் கண்டிப்பாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட இந்த ஒரு ஸ்குவாடில் இருக்கும் வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டால் அந்த இடத்தில் சாய் சுதர்சன் மற்றும் சூரியவன்சிக்கு வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தற்போது வந்த புதிய தகவலின்படி இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான பதினைந்து பேர் கொண்ட வீரர்களின் பட்டியல் அறிவிக்கப்பட்ட நிலையில் கூடுதலாக மாற்று வீரர்களுக்கான மூன்று வீரர்கள் கொண்ட பட்டியலை அறிவிக்க இருப்பதாகவும் பிசிசிஐ தரப்பிலிருந்து அப்டேட் ஒன்று தற்போது வெளியாகி இருக்கிறது. இதற்கு மிக முக்கிய காரணம் ஸ்ரேயஸ் ஐயர், யாஸ்வி ஜெய்ஸ்வால் உள்ளிட்ட முக்கியமான வீரர்களை இந்த ஆசிய கோப்பை தொடரில் தேர்வு செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டு பெருமளவு வெடித்திருந்தது. ஆகவே அதை சமாளிக்கும் விதமாக இந்திய அணி ஸ்குவாடில் கூடுதலாக இன்னும் மூன்று வீரர்களை தேர்வு செய்ய இருப்பதாகவும் தகவல்கள் வெளியானது. அப்படி இருக்கும்போது அந்த பட்டியலில் ஸ்ரேயஸ் ஐயர், யாஸ்வி ஜெய்ஸ்வால் இவர்களைத் தொடர்ந்து கடைசி ஒரு வீரராக சாய் சுதர்சனையோ அல்லது சூரியவன்சியையோ சேர்ப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவும் இந்த வங்களாதேசுக்கு எதிராக நடந்து முடிந்த இந்த ஒரு போட்டியை வைத்து பார்க்கும்போது சாய் சுதர்சனும் சூரியவன்சியும் கண்டிப்பாக இடம்பெறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவே தெரிகிறது. இந்த இருவரை தவிர்த்து ஸ்ரேயஸ் ஐயரையோ அல்லது யாஸ்வி ஜெய்ஸ்வாலையோ மூன்றாவது வீரராக தேர்வு செய்வதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டுமில்லாமல் இப்படியாக இனிமேல் எந்த வீரர் ஆசிய கோப்பை தொடரில் வந்தாலும் சரி, வரவில்லை என்றாலும் சரி, இந்த ஆசிய கோப்பை தொடரில் ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்ட இந்த பதினைந்து வீரர்கள் இருந்தாலே இந்த தொடரில் இந்திய அணி ஆசிய கோப்பை தொடரை எளிதாக கைப்பற்றிவிடும் சூழலில்தான் இருக்கிறது. ஏற்கனவே நாம் கடந்த வீடியோக்களில் சொல்வது போல இந்த ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணிக்கு சவால் கொடுக்கக்கூடிய இடத்தில் எந்த ஒரு அணியும் கிடையாது. ஏனென்றால் இந்த முறை பாகிஸ்தான் அணியில் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட வீரர்கள் கிடையாது. இது இந்திய அணிக்கு எந்த ஒரு சவாலும் இந்த தொடரில் இருக்கப் போவதில்லை என்பதை வெளிப்படையாக கூறிவிட்டது. ஆகவே எப்படி பார்த்தாலும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி ஸ்குவாடில் இனி வீரர்கள் இணைந்தாலும் இணையாவிட்டாலும், அதாவது கூடுதலாக வீரர்கள் இணைந்தாலும் இணையாவிட்டாலும் இந்த ஸ்குவாடை வைத்துக்கொண்டே இந்திய அணி இந்த ஆசிய கோப்பை தொடரை எளிதில் கைப்பற்றிவிடும் என்பதை இப்போதே சொல்லிவிடலாம். சரி, நீங்க சொல்லுங்க, இந்த பங்களாதேசுக்கு எதிராக கடைசி ஓவரில் ருத்ரதாண்டவம் ஆடிய சாய் சுதர்சனின் இன்னிங்ஸை பற்றியும் சூரியவன்சியின் இன்னிங்ஸை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.